அபுதாபில வேலைக்கு சேராத ஊழியருக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூறு திர்ஹம்ஸ் ஊதியம் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தாமதமான சம்பளத்தை வழங்கக்கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த அந்த நபர் ஏழாயிரத்தி இருநூறு திர்ஹம்ஸ் அடிப்படை சம்பளம் மற்றும் மொத்தம் இருபத்தி நான்காயிரம் திர்ஹம்ஸ் மாதாந்திர தொகுப்புடன் ஒரு நிலையான கால ஒப்பந்தத்தில் பணியமர்த்தப்பட்டதாகவும், வேலை ஒப்பந்தத்தில் சைன் போட்டும் கூட நிறுவனம் தனது சேரும் தேதியை தொடர்ந்து லேட் பண்ணிட்டே இருந்ததாகவும், இதனால அவருக்கு எந்த வருமானமும் இல்லாம போனதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜராகிய நிறுவனத்தின் பிரதிநிதி தொழிலாளி பணிக்கு வரவில்லை அப்படின்னு அவர் தரப்புல இருந்து பேசியிருக்காரு. ஆனா இந்த கூற்றை ஆதரிக்க அவர்கிட்ட எந்த ப்ரூஃப்மே இல்ல. அதனால தாமதம் முற்றிலும் நிறுவனத்தின் தவறு அப்படின்னு நீதிபதி முடிவு செஞ்சிட்டாரு. நீதிமன்றத்தின் கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் கூட்டாட்சி ஆணை சட்ட எண் முப்பத்தி மூணின் கீழ் நிறுவனங்கள் மனிதவளம் மற்றும் எமிராட்டிசேஷன் அமைச்சகத்தின் விதிமுறைகளின்படி தாமதங்களை பொருட்படுத்தாமல் சரியான நேரத்தில் ஊதியத்தை வழங்கணும். சிவில் பரிவர்த்தனை சட்டத்தின் பிரிவு ஒன்பது ஒன்று ரெண்டையும் தீர்ப்பில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இது ஊதியம் ஒரு தொழிலாளியின் உரிமை என்றும் சட்டப்பூர்வ ஒப்புதல் இல்லாமல் அதை நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. ஊழியர் எடுத்த உறுதிப்படுத்தப்பட்ட விடுப்பு காரணமாக மொத்த சம்பளத்திலிருந்து எட்டு நாட்களை நீதிமன்றம் கழித்து இறுதியில் நான்கு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்களுக்கு ஊதியம் வழங்க நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. இந்த வழக்கு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்துவதில் தாமதம் ஏற்படுவதால் ஏற்படும் சட்ட விளைவுகள் குறித்து முதலாளிகளுக்கு நினைவூட்டுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.